வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது NEET தேர்வில் வேதியியல் பாடப்பகுதியில் உள்ள அணு அமைப்பு அப்படிங்கிற அலகிலிருந்து ஹைசன்பர்க் நிச்சயமற்ற தன்மை கோட்பாடு மற்றும் குவாண்டம் எண், Heisenberg uncertainty principle and quantum numbers. ஏற்கனவே 3 பகுதி வந்து இந்த யூனிட்லேருந்து இருக்குது. அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அதற்கான லிங்க்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது மாதிரியான என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ஹைசன்பர்க்கோட நிச்சயமற்ற கோட்பாடு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, ஒரு மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிக்கிள், அதாவது ஒரு நுண்துகள் ஒன்றோட நிலை மற்றும் உந்தம் ஆகிய ரெண்டையும் ஒரே நேரத்தில் ரொம்ப சரியாக ரொம்ப துல்லியமாக நம்மளால் சொல்ல முடியாது. It is impossible to measure simultaneously the position and momentum of microscopic particle with absolutely accuracy. அதாவது நீங்கள் எலக்ட்ரான், புரோட்டான் அது மாதிரியான மைக்ரோஸ்கோபிக் பார்ட்டிக்கிளோட பொசிஷன், அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற அந்த பொசிஷனையும் அதோட மொமெண்டத்தையும், மொமெண்டம் இல்லைன்னா மொமெண்டம் அப்படிங்கிறது என்ன, மொமெண்டம் பி, மொமெண்டம் அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம், பின்னு சொல்லுவோம். It is equal to m into v. இங்கே விங்கிறது என்ன, திசை வேகம், திசை வேகம். இதுக்கு வந்து இங்கிலீஷ் என்னது, வெலாசிட்டி. இங்கே பி அப்படிங்கிறது உந்தம், இங்கிலீஷில் மொமெண்டம், மொமெண்டம். அப்போ இந்த ஒரு பார்ட்டிக்கிள் இருக்குது, இந்த பார்ட்டிக்கிளோட வெலாசிட்டியும் அதோட மொமெண்டத்தையும், மொமெண்டம் ஆர் வெலாசிட்டி, அதோட நிலை இல்லைன்னா பொசிஷனையும் ஒரே நேரத்தில் கரெக்டாக சொல்ல முடியாது. ஒருவேளை நம்ம அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு, அதை டிஃபைன் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாகி நம்ம டிஃபைன் பண்ண முயற்சி செய்தோம்னாக்க நம்ம எந்த அளவுக்கு நம்ம அக்யூரஸியாக பண்ண முடியும் அப்படின்னாக்க, டெல்டா எக்ஸ், இங்கே எக்ஸுங்கிறது என்ன பொசிஷன், எக்ஸுங்கிறது என்ன பொசிஷனை வந்து எக்ஸில் இண்டிகேட் பண்ணுவோம், மொமெண்டத்தை வந்து பின்னு நம்ம இண்டிகேட் பண்ணுறோம். So delta x into delta P, delta x into delta P greater than or equal, greater than or equal h by 4 pi, h by 4 pi. அதாவது இங்கே டெல்டா எக்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் பொசிஷனை வந்து மெஷர் பண்ணுறீங்களே, அந்த மெஷரில் உள்ள எவ்வளவு தப்பாக மெஷர் பண்ணுறோம், அதில் உள்ள அந்த மிஸ்டேக்ஸ், அந்த பிழை தான் என்ன சொல்கிறோம்? Delta X, uncertainty in position, uncertainty in position. அதே மாதிரி அன்சர்டனிட்டி இன் பொசிஷனை தமிழ் என்ன? நம்ம அந்த மெஷர் பண்ணுற அந்த துகளோட நிலைன்னு அர்த்தம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம மெஷர் பண்ணுற பாருங்க, அதில் உள்ள பிழை தான் என்னது? Delta X. இப்போ அதே மாதிரி டெல்டா பி அப்படிங்கிறது என்ன? டெல்டா பி அப்படிங்கிறது uncertainty in momentum, uncertainty in momentum. அப்போ உந்தத்தில் உள்ள நிலையில்லா தன்மை, அதாவது வந்து இது வந்து நான் பிளெயின்னு சொல்கிறத விட நிலையில்லா தன்மை, நிலை இல்லா தன்மை, அதாவது பொசிஷன், அதாவது அதோட நிலையில் உள்ள நிலையில்லா தன்மை, நிலை இல்லா தன்மை. அதே மாதிரி இந்த டெல்டா பி அப்படிங்கிறது, டெல்டானா வித்தியாசம். இப்போ நீங்கள் ஒரு பார்ட்டிகல் வந்து உங்களுக்கு எப்போதுமே நம்ம எப்படி இண்டிகேட் பண்ணுவோம்? இது வந்து ஒய் டைரக்ஷன், இது வந்து எக்ஸ் டைரக்ஷன், இது வந்து டுவேர்ட்ஸ் நம்ம நோக்கி இருக்குது, இது வந்து என்னது? இசட் டைரக்ஷன். இப்போ இந்த 3 டைமென்ஷனில் இங்கே ஒரு பார்ட்டிகல் இருக்குது அப்படின்னாக்க இந்த பார்ட்டிகளோட பொசிஷனை வந்து நம்ம வந்து அது மூவிங் பார்ட்டிகளாக இருக்குது, அதோட பொசிஷனையும் வெலாசிட்டியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? டிஃபைன் பண்ண போகிறோம். அப்போ அப்படி டிஃபைன் பண்ண போகும்போது இந்த பொசிஷனை வந்து கரெக்டாக இந்த இடத்துல இருக்கிறத வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுதா அப்படின்னாக்க இது கரெக்டான பொசிஷன் பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோஆர்டினேட்ஸ் கொடுப்போம். இது வந்து 0, இது வந்து 1, இது வந்து 2, அதே மாதிரி இங்கே வந்து 1, இது வந்து 2. இப்போ இங்கே வந்து 1, இது வந்து 2 இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதோட கோஆர்டினேட் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு இப்படி இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்படி இதான் இதோட கோஆர்டினேட். அதே மாதிரி இங்கிட்டு இசட்டில் கோஆர்டினேட். இப்போ இதோட புள்ளி பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸில் வந்து 2, ஒய்யில் வந்து 2, இசட்டில் வந்து 1ன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதோட கோஆர்டினேட்ஸ் வச்சுருக்கோனாக்க இதே பொசிஷனில் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னாக்க delta x it is equal to 0. Suppose நம்மளால் இதை கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ண முடியல அப்படின்னாக்க இதோட ஆக்சுவல் பொசிஷன் வந்து x1, நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுற பொசிஷன் வந்து x2. அப்போ டெல்டா எக்ஸ் அப்படிங்கிறது என்ன? x2 minus x1. அதாவது ஆக்சுவலாக வந்து நீங்கள் இந்த ஜீரோலேருந்து ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து இது வந்து 2 இருக்குது, இது வந்து அது ஆக்சுவல் பொசிஷன். இந்த ஆக்சுவல் பொசிஷனுங்கிறது 2, நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது வந்து 3ன்னு இருந்துச்சுனாக்க எவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கோம்? 1. இது உங்களுக்கு புரியுறதுக்காக வேண்டி சொல்கிறேன். அப்போ இது என்னது? பொசிஷனில் நம்ம தப்பாக கால்குலேட் பண்ணது, அதாவது நிலையில் உள்ள நிலையில்லா தன்மை. அதே மாதிரி நம்ம அதோட உந்தம், உந்தம் அப்படிங்கிறது என்ன? உந்தம் அப்படிங்கிறது நம்ம வந்து உந்தம் அப்படிங்கிறது வந்து மொமெண்டம். இந்த மொமெண்டத்தை எப்படி சொல்லுவோம் நம்ம? இதான் ஏற்கனவே பார்த்துருக்கோம் பாருங்கள். மொமெண்டம் அப்படிங்கிறது வந்து P it is equal to MV. அப்போ அதோட அந்த மொமெண்டத்தில் வந்து எவ்வளவு நம்ம அன்சர்டனிட்டி இருக்கோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா டெல்டா பி அப்படின்னு இண்டிகேட் பண்ணுறோம். இப்போ நம்ம எவ்வளவு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம், அதாவது அதோட உண்மையான நிலைமைக்கும் நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். அது ரெண்டுக்கும் உள்ள இந்த வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் நீங்கள் வந்து மல்டிபிள் பண்ணிங்கனாக்க அது எவ்வளோ இருக்கும்? கண்டிப்பாக h/4 by அப்படிங்கிற ஹெச்ங்கிறது Planck constant 6.626 into 10⁻³⁴ joule. அந்த அதால் 4 பை 4 into 3.14ஆல் நீங்கள் டிவைட் பண்ணிங்கனாக்கா ஒரு நம்பர் வருது பாருங்கள். அந்த நம்பருக்கு ஈக்குவலாக இருக்கும் எது? நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுற அந்த அக்யூரஸியோட பிழை. அந்த அக்யூரசி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டெல்டா எக்ஸோட நீங்கள் வந்து டெல்டா எக்ஸ் பொசிஷன் வந்து 2ன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2ங்கிற ஒரு இடத்துல இருக்குது. நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது எவ்வளோதுன்னா 3ன்னு ப்ரிடிக்ட் பண்ணுறோம். அப்போ எவ்வளோ வித்தியாசம்? 2க்கும் 3க்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு? 1. அதே மாதிரி அதோட மொமெண்டம் அப்படிங்கிறது 4ன்னு வச்சுக்குவோம். ஆனால் அதோட உண்மையான இது அப்படிங்கிறது 6னாக்க எவ்வளோ ப்ரிடிக்ட் மிஸ்டேக்ஸ் இருக்குது? 2 இருக்குது. அப்போ இது என்னது? டெல்டா எக்ஸ் 1, டெல்டா பிங்கிறது 2, it is equal to 2 into 1 2 இருக்கும். இந்த 2ங்கிற இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக நீங்கள் h/4 by போட்டிங்கனாக்க எவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னாக்க இந்த h/4 by இருக்குது பாருங்கள். இந்த 2 அப்படிங்கிறது h/4 by விட h/4 bike சமமாக இருக்கலாம், இல்லை அதை விட கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த h/4 by அப்படிங்கிற இந்த மதிப்பை விட குறைவான அளவில் நம்மளால் நிர்ணயிக்க முடியாது. இதுக்கு பேர் தான் என்னன்னாக்க ஹைசன்பர்க்கோட அன்சர்டனிட்டி பிரின்சிபல். இதை நீங்கள் வேறு எப்படி எப்படிலாம் இதை நீங்கள் மாற்றி எழுதலாம்னா டெல்டா எக்ஸ் இன்ட்டு டெல்டா பிக்கு பதிலாக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க எம் டெல்டா we. ஏன் டெல்டா பி எப்படி எழுதலாம்? மாஸ் வந்து மாறவே மாறாது, வெலாசிட்டி will be change மாறும். So M into delta V, நீங்கள் பிக்கு பதிலாக M into delta V it is greater than or equal to h by 4 pi. இது எம் வந்து கான்ஸ்டன்டாக இருக்கிறனால அது சேஞ்ச் ஆகாது. ஸோ டெல்டா எக்ஸ் இன்ட்டு நீங்கள் ஒரு பார்ட்டிகல் வந்து எந்த வெலாசிட்டி இருந்தாலும் அதோட மாசுங்கன்னு அப்படிங்கிறது என்ன? நிறை அப்படிங்கிறது எம்ங்கிறது என்ன? எம் அப்படிங்கிறது என்ன? நிறை, இங்கிலீஷில் மாஸ். அந்த மாஸ் அப்படிங்கிறது என்னது? மாறவே மாறாது. So delta x into delta V also greater than or equal to h by 4 pi அப்படிங்கிறது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.